தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குதுங்க, என்னால் சினிமாவில் நடிக்க முடியுமா, அதுக்கு என்ன பண்ணணுங்க? அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கணுங்க. சுக்கிரன் வந்து சினிமாக்காரகன், புதன் கலைகள் காரகன். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் வலு பெறணுங்க. இங்கே சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கும். சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் ஆகலாங்க, டைரக்டர் ஆகலாங்க, எடிட்டிங்கு, ஒளிப்பதிவு, அது 1008 வேலை இருக்குதுங்க. பாடல், அந்த எதை வேணாலும் போய்க்கலாங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனாகப்பட்டவன் 1, 5, 7, 9, 10 இந்த ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக சினிமா வாய்ப்புகளும், ஏதோ இசைத்துறைகள், ஏதோ சினிமா சம்பந்தப்பட்ட துறைகளில் என்பதும் மிளிரும் வாய்ப்புகள்ன்றதும் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாமா. அப்போ சினிமா கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கோணுங்க. வலுப்பெற்றிருந்தால் அந்த இடத்துக்கு தகுந்தாப்போல் எந்த கிரகங்களுடைய பார்வைகள் படுதோ அதுக்கு தகுந்தாப்போல் அந்த சினிமா துறைகளில் மிளிரும் வாய்ப்புகள் அப்படின்றது கொடுக்குங்க. பாருங்கள், யார் என்னன்னே தெரியாதுங்க. 20 வயசில் நடிக்க வருவாங்க, 30ல் வருவாங்க, 50ல் வருவாங்க, 70ல் வராங்க, 80ல் வராங்க, ஒரு படம் நடித்து போட்டு செத்து போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் யாருக்கு எப்போ என்ன யோகம் கிடைக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க. அதனால் அந்த யோகம் கிடைக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கரனாகப்பட்டவர் வலுப்பெற்றிருக்கணுங்க. இப்போ வலுப்பெற்றிருந்தால் ஒன்று எந்த பாதிப்பும் இல்லாமல் இவர்களால் சினிமா துறைகளில் ஜொலிக்க முடியுங்க. எல்லாருமே வராங்க, அப்புறம் எல்லாருமே ஜொலிக்கிறது இல்லைல்ல. அங்கே தலையில் எழுதியிருக்கணும் இல்லை, நமக்கு இது நடக்கணும், இதெல்லாம் ஆகணும் எழுதியிருந்தால் கண்டிப்பாக நடக்குங்க. ஆறாலையும் தடுக்க முடியாதுங்க. ஏனுங்க, ஆறாலையும் தடுக்க முடியாதுங்க. அதனால் உங்களுக்கு அந்த எழுதப்பட்ட எழுத்துக்களாகப்பட்டது மட்டுமே வேலை செஞ்சு போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.